வணக்கம் friends, welcome to my channel. இன்று 23.2.2025 ஞாயிற்றுக்கிழமை, மூலம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். நீங்கள் எடுக்கும் புது முயற்சிகளாகவும் மிகப்பெரிய வெற்றி பெறுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இது ஒரு வெற்றி நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று தேவையில்லாத குழப்பங்களும் வீண் பிரச்சனைகளும் வருவதாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு வேலையை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வதும் மற்றவர்களிடம் கலந்து ஆலோசித்து செய்வதும் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி பெற வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகளை இன்று நல்லபடியாக முடித்து காட்டுவீர்கள். உங்கள் முழு திறமையும் காட்டி நீங்கள் செய்யும் செயல்கள் மற்றவர்களால் பாராட்டப்படுவதாகவும் இருக்கும். நீங்கள் தொட்ட காரியம் தொடங்குவதோடு எதிர்காலம் குறித்து சில திட்டங்களும் தீட்டும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த பிரச்சனைகளும் தடைகளும் இன்று முற்றிலும் விலகுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். இதுவரை தொழிலில் இருந்த தேக்க நிலை மாறி மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். இன்று தொட்டது துலங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். ஏற்கனவே பல திட்டங்கள் வைத்திருந்தீர்கள் இன்று நிறைவேற்ற வேண்டும் என்று. ஆனால் தடைகள் வருவதை பார்த்து சற்று தடுமாற்றம் ஏற்படுவதாகவே இருக்கும். நாள் முழுவதுமே மௌனம் காத்து தெய்வ வழிபாடு செய்வது நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாள் ஆசை ஒன்றை உங்கள் தனி முயற்சியால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்று குடும்பத்தாரும் உங்களை மதித்து நடப்பதாலும் வெளிவட்டாரத்திலும் நல்ல மதிப்பு மரியாதை கிடைப்பதாலும் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, பல நாளாக மனதிற்குள்ளே இருந்த ஒரு குழப்பத்திற்கு இன்று நல்ல ஒரு விடை கிடைக்கும் நாளாகவே இருக்கும். மேலும் இதுவரை உங்களை வெறுத்தவர்களே வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று எதிர்காலம் குறித்து நீங்கள் செய்யும் சில திட்டங்கள் மிகப்பெரிய ஏற்றத்தை தருவதாக இருக்கும்.
இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். மேலும் மதியத்திற்கு பிறகு திடீர் அதிர்ஷ்டங்களும் எதிர்பாராத பணவரவும் ஏற்படுவதால் இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களை நினைத்து நீங்களே பெருமை கொள்ளும் சூழ்நிலை ஏற்படும். உங்கள் செயல்பாடுகளும் நீங்கள் மற்றவர்களிடம் பழகும் விதமும் உங்கள் தனி திறமையையும் உங்கள் புத்திசாலித்தனத்தையும் காட்டுவதாக இருக்கும். இன்று நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியமும் மிகப்பெரிய வெற்றி அடையும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் நிதானமாக சிந்தித்து செயல்படுவது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். மேலும் அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது இன்று நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி நாள் என்றே சொல்லிவிடலாம். கடந்த சில நாட்களாக இருந்த குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கிடைப்பதோடு இன்று பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று குடும்பத்தில் நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று எந்த வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். மேலும் பல நாளாக தொழிலில் இருந்த தடைகளும் விலகுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.